வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் சென்னை போரூர் ராமாபுரத்தில் சுமார் 16.63 ஏக்கர் பரப்பளவில் 15.75 கோடி ரூபாய் செலவில் டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்கா, கோயம்பேடு மொத்த விற்பனை அங்காடி வளாகத்தில் 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறை மற்றும் சூரிய மின்சக்தி அமைத்தல், சென்னை சாத்தாங்காடு இரும்பு மற்றும் எஃகு சந்தை வளாகத்தில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கண்காணிப்பு கட்டுப்பாட்டு அறை, மின்சார அறை, மின்னணு எடை பாலம், கால்வாய் சீரமை பணிகள் என்று 3 முடிவுற்ற பணிகளை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்கா மிகவும் சிறப்பு வாய்ந்த திட்டமாக திகழ்கிறது. டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள் இந்திய வேளாண் அறிவியலாளரும் விவசாயத்துறையினை முன்னெடுத்து பசுமை புரட்சிக்கு வித்திட்ட தலைவராக விளங்கியதால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பூங்காவிற்கு டாக்டர் எம்.எஸ். சுவாமிநாதன் ஈரநில பசுமை பூங்கா என்று பெயர் சூட்டி சிறப்பித்துள்ளார்கள். சமூக கல்வி மற்றும் காலநிலை குறித்த விழிப்புணர்வை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட நகர்ப்புற ஈரநில பூங்காவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கண்டுகளிக்க 600 மீட்டர் நீளமுள்ள பலகை நடைபாதை, விளையாட்டு மைதானங்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதிகள், வெளிப்புற உடற்பயிற்சி மையம், கண்காட்சி மேடைகள் என்று சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட செடிகள், மரங்கள், புற்கள் மற்றும் நீர்வாழ் தாவரங்கள் நடப்பட்டுள்ளன. இயற்கை நீர்நிலைகள் மூலம் 90% மழைநீர் சேகரித்து பூமிக்குள் உள்வாங்குவதன் மூலம் வெள்ளத்தின் பாதிப்பை குறைத்து நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்தும். இந்த பூங்கா உருவாக்கத்தினால் நிச்சயம் உயிரியல் அமைப்பு மற்றும் வாழ்விட கல்விக்கான சிறந்த இடமாக திகழும். சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 70.70 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 10 புதிய திட்டப்பணிகளை துவக்கி வைத்து 39.75 கோடி ரூபாய் செலவில் 3 முடிவுற்ற பணிகளை இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அர்ப்பணித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.